கொஞ்சம் நுட்பமா கிரைங்க. இப்ப உங்களோட நினைவுல,
ஆ.
உங்களோட இப்ப உங்கள்கிட்ட இருக்கிற நினைவுல பதிவுகள் எல்லாம் இருக்கு. நிறைய பதிவுகள் இருக்குன்னு வைப்போமே.
ஓ.
என்னென்ன பதிவெல்லாம் இருக்கு? முதலாவது நீங்க ஒரு பதிவா இருக்கிறீங்க. நீங்க உங்களை ஒரு பதிவா வச்சிருக்கிறீங்களா இல்லையா? நினைவுல
ஓ.
பதிவா வச்சிருக்கிறீங்க. அந்த பதிவாரத்துக்கு காரணம் என்னன்னா கண்ணாடியில உங்களை பார்த்தது. கண்ணாடியில பார்க்காம அந்த பதிவு வந்திருக்காது. ரெண்டாவது, சரியா, இப்ப மாமரம் என்று ஒரு பதிவு இருக்கு, மாமாண்டு சொல்லி ஒரு பதிவு இருக்கு, உம்மாண்டு சொல்லி ஒரு பதிவு இருக்கு, வாப்பாண்டு சொல்லி ஒரு பதிவு இருக்கு, உலகம் என்று ஒரு, இப்படி பதிவுகள் நிறைய இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இதுல எல்லா பதிவுமே, எல்லாத்தையும் எடுங்க, மொத்தம் உங்களோட நினைவுல இருக்கிற எல்லா பதிவுமே உங்களோட கட்டுண்ட புலனை கொண்டு உள்வாங்கப்பட்டுச்சா இல்லையா?
ஓ. ஓ.
விளங்குதாது? கட்டுண்ட புலன்களை கொண்டுதானே உள்ளம் உள்வாங்கிருக்கு, உள்ளத்துல அந்த பதிவு ஏற்பட்டிருக்கு.
ஆ, வணக்கம். ஓ. ஆமா.
அப்படித்தானே?
ஆமா. ஓ. ஓ.
அப்ப மொத்தத்துல பார்த்தா இப்ப மாமரம் என்று சொல்லி உங்களோட உள்ளத்துல ஒரு பதிவு இருக்குன்னு வைப்போமே.
ஓ.
அப்படி உங்களோட உள்ளத்தில இருக்கிற அந்த மாமரங்கிற அந்த பதிவு உங்களோட கட்டுண்ட புலனை கொண்டு இல்லாட்டி கட்டுண்ட கண்ணை கொண்டு கண்ட காட்சியாகத்தானே உள்ளத்துல வந்து பதிஞ்சிருக்கு.
ஓ.
இதே மாதிரி இப்ப நான் சொன்ன எல்லாமே கட்டுண்ட ஒரு பதிவாயிருக்கா இல்லையா?
ஆமா.
இப்ப நீங்களும் ஒரு கட்டுண்ட பதிவாயிருக்கிறீங்களா இல்லையா?
ஓ.
அப்ப மொத்தத்தில நினைவுல இருக்கிற எல்லா பதிவுகளுமே இந்த கட்டுண்ட புலனை கொண்டு உள்வாங்கப்பட்டு கட்டுண்ட பதிவாக இருக்கிறது யதார்த்தமா இல்லையா? உண்மையா இல்லையா?
யாரும் இல்லை, இதுதான் கனவுலையும் வருது.
ரைட். இப்ப இப்படி கட்டுண்ட புலனை கொண்டு வாங்கப்பட்ட உள்வாங்கப்பட்ட இந்த பதிவுகள் தவிர்ந்த ஏதாவது ஒரு பதிவு உங்களோட நினைவுல இருக்கா?
இப்ப அதாவது கட்டுண்ட பார்வையை கொண்டு வந்திருக்க கூடாது, கட்டுண்ட கேள்வியை கொண்டு வந்திருக்க கூடாது, கட்டுண்ட ஸ்பரிசத்தை கொண்டு வந்திருக்க கூடாது.
சரி.
இப்படி கட்டுண்ட புலன்கள் தவிர்ந்த, கட்டுண்ட புலன்கள் ஊடாக, கட்டுண்ட புலன்கள் வாயிலாக வராத ஏதாவது ஒரு அனுபவம் உங்களோட நினைவுல இருக்கா?
கற்பனை.
ஓ, கற்பனையும் நீங்க இந்த கட்டுண்ட விஷயங்களை வச்சு தானே கற்பனை பண்ணிக்கிறீங்க.
ஓ ஓ
இப்ப கற்பனை உதாரணத்துக்கு வைங்களேன், ஒரு வீடை பண்றீங்க, ஒரு வீடை நீங்க ஏற்கனவே கண்டிருக்கிறீங்களா இல்லையா?
ஓ
இப்ப வீடொண்டையே நீங்க இன்னும் காணல. அப்ப மொத்தத்துல கற்பனையும் உங்களோட பதிவுல இருந்துதான் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு போய், பதிவுல இருக்கிற இன்ன விஷயத்தை இன்னொரு விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு போய் அது ரெண்டையும் சம்பந்தப்படுத்தி நீங்க கற்பனை பண்றீங்க. இப்ப உங்களோட நினைவுல எந்த பதிவுமே இல்லைன்னு வெப்பமே, நீங்க உங்களோட கட்டுண்ட புலன்களை கொண்டு நீங்க ஒரு பதிவையும் உள்வாங்கல, உங்களோட உள்ளத்துல எந்த பதிவுமே இல்லை.
சரி சரி
அப்படி உள்ளம் இருக்கக்குள்ள என்னத்தை கற்பனை பண்ணுவது?
சரி.
ஏதாவது ஒன்றை கற்பனை பண்ணுமா?
ஒன்றும் பண்ணதுக்கு வழி இல்லை.
வழி இல்லையே, வழி இல்லனே.
நான்கிற
அப்ப கற்பனையும் என்ன செய்தண்டா, கட்டுண்ட புலன்கள் வாயிலாக உள்வாங்கப்பட்ட பதிவுகள் அடிப்படையில இருந்துதான் கற்பனையும் வருது. அப்ப கற்பனையும் வருகுது அதால, கனவும் வருகுது அதால, மொத்தத்தில உங்குட நினைவுல கட்டுண்ட புலன்களை கொண்டு உள்வாங்கப்பட்ட பதிவுகள் இல்லாம ஏதாவது ஒரு பதிவு இருக்கான்னு கேட்க, ஏதாவது ஒரு நினைவுல ஒன்று இருக்கான்னு கேட்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, சிந்தனை செஞ்சு செல்லுங்க. ரைம் சாச்சா,
போஞ்சா
முகத்தை காட்டுங்க. சத்தத்தை ஓ பண்ணி வைங்க,
இப்பதான் வந்த வழியை. சரி, இப்ப நம்ம செஞ்சா இப்ப நினைவுல பாடுறது கட்டுண்ட பொருள் இல்லை தானே.
மைக் ஓ பண்ணி வைங்க.
கட்டுண்ட பொருள் ஏற்கனவே தெரிஞ்சது. அது நினைவுல வரும் வரைக்கும், நினைவுல நினைக்கும் போது அது கட்டுண்ட பொருள் இல்லை தானே அது.
மொத்தத்தில நினைவுல நினைக்காத வரைக்கும் சச்சா அது கட்டுண்ட பொருள் இல்லை. ஆனா அந்த நினைவுக்கு நீங்க உள்வாங்கினது எப்படி? கட்டுண்ட புலன்களை கொண்டுதானே உள்வாங்கினீங்க.
அது கட்டுண்ட பொருள் தான்.
அப்ப அங்க நினைவுல அது எப்படி இருக்கி?
அந்த கட்டுண்ட பொருளா இருந்ததுக்கு என்ன அதை நினைக்கும் போது அது கட்டுண்ட பொருளாவே.
நீங்க நினைக்காட்டியும் சாச்சா அந்த நினைவுல அது கட்டுண்ட பொருளாகவே இருக்கு. ஏன் எப்படி இருக்கேன்னா, நீங்க கட்டுண்ட புலனை கொண்டு ஒரு நீளம் அகலம் கணத்தில உள்வாங்கினீங்க.
ஓ ஓ
அப்படி உள்வாங்கி நினைவுல பதியக்குள்ளையும் அது ஒரு நீளம் அகலம் கணத்தில பதியும். அப்ப நீங்க நினைக்காம இருக்கிற டைம்ல அது எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு, அவ்வளவுதான்.
ஓ
ஆனா உண்மையிலேயே அங்க நினைக்கக்குள்ள அது கட்டுண்டு வருகுதுண்டா, நீங்க நினைக்காம இருக்கிற நேரமும் அது கட்டுண்டு தான் இருக்கு.
அது சரியா.
அப்போ அது எண்ணத்துல வந்துடும்.
இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னண்டா, அப்படி உங்குட புலன்களுக்கு கட்டுண்ட புலனை கொண்டு உள்வாங்கப்படாத ஏதாவது ஒரு அனுபவம் உங்களோட நினைவுல இருக்கா?
அப்புறம் ஒண்ணுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா?
மெய்யுணர்வு.
ஆ ஆ
ஆழ்ந்த உறக்க நிலை.
மெய்யுணர்வு நானா?
யார் சொன்ன?
ஆழ்ந்த உறக்க நிலை.
ஆசி.
யார் ஆழ்ந்த உறக்க நிலை என்று சொன்ன?
பஃபாரிஸ்.
அது இல்லையா? அது நீங்க எந்த கட்டுண்ட புலனை கொண்டு அனுபவிச்சீங்க அனுபவத்தை, அந்த அனுபவத்தை பெற்றீங்க? நினைவுல என்ன இருக்கன்னு கேட்கக்குள்ள நீங்க ஆழ்ந்த உறக்க நிலையை நினைச்சு பாத்தீங்களா? அந்த ஆழ்ந்த உறக்க நிலை உங்களோட நினைவுல உங்களுக்கு தெரியுது. எப்படி நீங்க இந்த கட்டுண்ட புலனை கொண்ட அந்த அனுபவத்தை பெற்றீங்க?
வேகமா தெரிஞ்சது, அவ்வளவுதான்.
அப்ப ஏகமா தெரியறதுக்கு கட்டுண்ட புலன்களை கொண்டு அந்த அனுபவத்தை எடுத்திருப்போமா?
இல்ல.
ஆனா அப்படி கட்டுண்ணாத புலனை கொண்டு ஒரு அனுபவம் இருக்கா இல்லையா இப்ப நினைவுல?
இருக்கு.
அதை தவிர மற்ற எல்லாமே கட்டுண்ட புலனை கொண்டு உள்வாங்கப்பட்டதா இல்லையா?
ஆமா.
சரிவா?
கொஞ்சம்
ஏனெண்டா ஆழ்ந்த உறக்க நிலைய இப்போ இன்னங்க உங்களோட கண்ணால பாருங்க என்று சொல்லி சாஹிப்னா நான் உங்களுக்கு காட்டலாமா?
முடியாது.
யாராவது அப்படி காட்டியா அந்த அனுபவம் நம்முடைய நினைவுல இருக்கி?
இல்லை, நம்மளே பார்க்க
யாராவது அப்படி காட்டியா நம்முடைய நினைவுல அந்த அனுபவத்தை எடுத்திருக்கோம்?
இல்லை.
அப்ப கட்டுண்ட புலன்கள் எல்லாம் மறக்கிற நேரத்துல தான் அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கு.
ஓ,
அப்ப அந்த அனுபவத்தை நாம கட்டுண்ட எந்த புலன்களை கொண்டும் எடுக்கல, கட்டுண்ட புலனை கொண்டும் நினைவுல அந்த அனுபவம் நமக்கு ஏற்படலை. அப்ப நமக்கு கட்டுண்ணாத ஒரு அனுபவம் இருக்கண்டா, கட்டுண்ணாத புலன்களை கொண்டு ஒரு அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டாம். அந்த அனுபவம் எது?
ஆழ்ந்த உறக்க நிலை.
ஆழ்ந்த உறக்க நிலை தானே.
ஏகம்.
அதனாலதான் அதை அறிய சொல்றா ஹோஸ்தார். ஏன்னா அப்படி ஒரு நினைவுல அப்படி ஒரு அனுபவம் இருக்கா இல்லையா?
ஓம்.
அப்ப அந்த அனுபவத்தை கட்டுண்டாத புலனை கொண்டு கட்டுண்டாத ஒரு நிலையாக நான் இருந்திருக்கேனே, நான் எப்படி இருந்தேன், அங்க என் அமைப்பு என்ன அறியணுமா இல்லையா?
ஓம். ஓம்.
அப்ப அதை அறிகிறது கட்டுண்ட ஏதாவது ஒரு புலனை கொண்டு போய் நான் அந்த நிலையை அறிய முடியுமா?
முடியாது.
கட்டுண்ட புலன் ஏதாவது ஒன்று அந்த நிலையை அறிகிறதுக்கு அந்த இடத்துக்கு போகுமா?
போவாது.
அது சரி, போகுதில்லை, கொண்டுட்டு போகுமென்று ட்ரை பண்ணுவோமே, போகுமா?
கொண்டு போவாது.
அப்ப ஏன் அதெல்லாம் மறக்குது தெரியுமா? அது எதை கொண்டுமே அதான் என்ன செய்யல, அனுபவத்துல புரியல. எந்த கட்டுண்ட புலனை கொண்டுமே அந்த அனுபவம் நமக்கு வராது. ஏன்னா அது கட்டுண்ட புலன்களை கொண்டு பெற்றுக்கொள்ற அனுபவம் இல்லை. அப்ப ஹக்கு காட்சிக்கு எட்டாது,
கைக்கு தட்டாது,
பேச்சுக்கு தட்டாது, பேரின்ப தேனூற்றென்று சொல்றாளா இல்லையா? அப்ப நீங்க எவ்வளவு நேரம் அதை நினைச்சுக்கிட்டு அதுல தரிப்பட்டு இருக்கிறீங்களோ அவ்வளவு நேரம் உங்களுடைய உள்ளம் என்ன செய்யும்? சாந்தி பெறும்.
ஏனா
அப்ப அல்லாவை நான் ஏகம் என்று சொல்லி நீங்க ஞாபகப்படுத்தினா அந்த கல்பு சாந்தி பெறும்ங்கிறது ஹக்கா இல்லையா? ஹக்கான விஷயம். அப்ப ஈனைக்கு அந்த ஆழ்ந்த உறக்க நிலை அனுபவம் நினைவுல எந்த கட்டுண்ட புலனை கொண்டும் உள்வாங்கப்படல, எந்த கட்டுண்ட புலனை கொண்டும் நான் அதை என்ன செய்யல, காட்சியாக பெறல, எந்த கட்டுண்ட புலனை கொண்டும் எந்த நினைவுல அந்த பதிவு வரல. அப்ப நினைவு இயல்பாகவே அந்த அனுபவத்தை வச்சிருக்க இல்லையா?
ஓ ஓ.
அப்ப அந்த ஆழ்ந்த உறக்க நிலை என்று சொல்ற அந்த அனுபவம் இப்ப கற்பனையா
இல்லை,
அனுபவமா?
அனுபவம்.
அப்ப அந்த அனுபவத்தை அமா என்ற அனுபவத்தை உணர வைத்து அமா என்ற அனுபவத்தை
உணர வைத்து
நிகழ்காலத்தில் இருத்தி வைக்குமாம் களிமா.
அப்ப அந்த அனுபவத்தை உணர்வை கொண்டுதான் எடுக்கலாமே அல்லாமல், உணர்வை கொண்டுதான் உணரலாமே அல்லாமல், உணர்வை கொண்டுதான் பெற்றுக்கொள்றதுக்குரிய வழி இருக்கே அல்லாமல் எந்த கட்டுண்ட புலனும் அந்த இடத்துக்கு போகாது. எந்த கட்டுண்ட புலனை கொண்டு அந்த இடத்துக்கு யாரும் போகல. ஏனென்றா அந்த நிலையில கட்டுண்டிருக்கிற இந்த புலன்கள் எல்லாம் ஒரு நிலைப்பட்டிருக்க, ஒரு நிலையில இருக்கு. பார்வை, பேச்சு, மூச்சு, பார்வை, கேள்வி, பேச்சு, மூச்சு யாவும் இன்னைக்கு பண்பா இருக்கு, ஒரு பண்பா இருக்கு. அப்ப அந்த பார்வை, கேள்வி, பேச்சு, மூச்சுங்கிற பண்பு சொந்த அனுபவத்தில உணர்ந்திருக்கிற நிலைதான் அது. அத நினைவு நமக்கு என்ன செய்யுது? நினைக்க சொல்லி செல்லுதா இல்லையா? மறக்க வானான்னு செல்லுதா இல்லையா? அதை மறக்கிற அந்த மறதியை நீக்க செல்லுதா இல்லையா? இதுக்குத்தான் இப்ப ஞாபகம் தான் திரிக்கு நமக்கு, திக்கிறது தான் திரிக்கு.